அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன மாதிரியான சாரின்னு இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்கறது எல்லாமே செட்டிநாடு காட்டன். இது வந்து பார்டர் வந்து கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரும். இது வந்து வித் பிளவுஸோட தான் வருது இந்த சாரி. இது கொஞ்சம் சில்கோட லுக்கு கொடுக்கும். ஆனால் இது சில்க் சாரி கிடையாது, பியூர் காட்டன் சாரி தான். செட்டிநாடுனாலே மேக்ஸிமம் பியூர் காட்டன் சாரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சாரி கட்டிக்கிறதுக்கும் சரி, மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ரொம்ப ஈஸியானது. இது எல்லாருமே கட்டிக்கலாம். ஏஜ் ஆனவங்க மட்டும் தான் கட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு யார் வேணாலும் கட்டிக்கலாம் இந்த சாரியை. நீங்கள் இதை நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரியில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் இங்கே டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட் கையில் வந்து சேர்ந்துடும். எப்பவுமே நம்ம வந்து ப்ராடக்ட் கையில் வந்ததுக்கப்புறம் அதை பேக்கிங்கை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதனால் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது, பேக்கேஜை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்க்குற சாரி எல்லாமே வேறு வேறு கலரில் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்டரில் போட்டிருக்க ட்ரெ டிசைன் எல்லாமே நம்ம ட்ரெடிஷ்னல் டிசைனாக தான் இருக்கும். கோபுரம், மாங்காய், அன்னம், மயில், கொடி, பூ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான டிசைனில் தான் இருக்கும். அதனால இந்த சாரியை பார்க்கும்போது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.